அனைவருக்கும் வணக்கம் சற்று நேரத்திற்கு முன்னால் நான் அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கும் தோழர்களோடு தோழிகளோடு ஒரு வாக்காளரிடம் ஒரு வேட்பாளர் பேச வேண்டும் என்பதற்காக உங்களிடம் பேசுவதற்கு ஒன்று எனக்கு ஆதரவு தாருங்கள் தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள் என்று கேட்பதற்கும் தென்சென்னை முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறேன் எல்லாரையும் நேரடியாக சந்திக்கிறேன் ஆனால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்களும் நேரடியாக என்னால் சந்திக்க ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளரை சந்தித்து ஆதரவு கேட்க வேண்டும் என்பது எனது ஆசை அதனால் அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருப்பவர்களிடம் இணைந்து நடத்தி அவர்களிடம் எனக்கு தாமரைக்கு ஆதரவு கேட்டு அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததென்றால் அதை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் ஜூம் மீட்டிங் போட்டேன் நான் சுற்றுப்பயணம் கூட சொல்கிறேன் நான் பிரச்சாரத்திற்கு மட்டும் வரவில்லை பிரச்சனைகளை குறித்துக்கொண்டு கொண்டு வெற்றி பெற்ற பின்பு அதை சரி செய்வதற்காகவும் நான் வருகிறேன் என்று தாழ்மையுடன் தான் மக்களை கேட்டுக்கொண்டேன் அதே ஒரு விதத்தில் தான் இந்த ஜூம் மீட்டிங்கும் ஏற்பாடாகி இருந்தது அன்பான அடுக்குமாடி குடியிருப்பு தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் ஜூம் மீட்டிங் என்றவுடன் பல பேர் நூற்றுக்கணக்கான பேர் அதில் இணைந்து என்னோடு உரையாடுவதற்கு தயாரானார்கள் மிக மகிழ்ச்சியோடு சில நொடிகளில் பெண்கள் பார்க்கவே முடியாத ஆபாசமான படங்களை இடையில் விட்டு நமது நமக்கும் வேட்பாளருக்கும் வாக்காளருக்கும் அதாவது எனக்கும் உங்களுக்கும் இருந்த இணைப்பை துண்டித்து இவர்கள் எந்த விதத்திலும் இணைந்து இவர்கள் எந்த விதத்திலும் ஆதரவு கொடுத்து தெரிந்துவிடக் கூடாது அங்கே அடுக்குமாடி குடியிருப்பை சார்ந்தவர்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்க முடியும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அது சாக்கடை பிரச்சனையாக இருக்கட்டும் பட்டா பிரச்சனையாக இருக்கட்டும் அங்கீகாரம் கொடுக்கும் பிரச்சனையாக இருக்கட்டும் தெருவிளக்கு பிரச்சனைகளாக இருக்கட்டும் குப்பைகளை அகற்றும் பிரச்சனைகளுக்கு எத்தனையோ பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள் அவர்கள் சொல்வதை வேண்டும் என்பதற்காகவும் தாமரைக்கு நான் என்ற எண்ணத்தோடு ஒரு பெண்கள் அதுவும் எல்லோரும் இணைந்து இணையதளத்தில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பார்க்க முடியாத அசிங்கமான படங்களை பரவவிட்டு இந்த எதிர்கட்சியினர் நான் குறிப்பாக இங்கே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன் எவ்வளவுதான் அரசியலை செய்தாலும் எங்களது தொடர்பை துண்டிக்க முடியாது நேரடி அரசியலை செய்யுங்கள் நாம் எல்லாம் அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறோம் ஆனால் இப்படிப்பட்ட மோசமான அரசியலை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு தக்க பதிலடி இந்த தேர்தல் கொடுக்கப்படும் என்ன ஒரு பெண்கள் சுதந்திரமாக ஒரு இணையதளத்தில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாரால் பொறுத்துக் கொள்ள முடியும் இதை பார்த்துக் கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் எனக்கு மிகுந்த மன வருத்தம் ஆகிவிட்டது அதனால் இன்று நான் சொல்கிறேன் ஒரு நேரடியாக அரசியல் நேர்மையான அரசியலை நான் முன்னெடுத்து செல்வேன் அதற்கு யார் இடையூறு செய்தாலும் நான் பொறுக்க மாட்டேன் பொங்கி எழுவேன் முதலில் நான் அடுக்குமாடி குடியிருப்பை சார்ந்த சகோதர சகோதரிக்கு மன்னிப்பை கோருகிறேன் ஏனென்றால் நாம் எல்லாம் அன்போடு ஆசையோடு பாசத்தோடு பழக வேண்டும் என்று ஏற்பாடாகி இருந்த அந்த ஜூம் மீட்டிங்கை அதிர்ச்சிக்குள்ளாக்கி அசிங்கமாக்கி இந்த எதிர்கட்சிகள் இப்படி செய்வதை நாம் எல்லாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு தூய்மையான அரசியலை முன்னெடுப்போம் படித்தவர்கள் அரசியலுக்கு வருவோம் அதே நேரத்தில் வாக்குச்சாவடிக்கு சென்று அதிக அளவில் வாக்குகளை கொடுத்து இவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவோம் நன்றி வணக்கம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு உங்களிடம் பேசும் நான் வருத்தத்தோடே பேசுகிறேன் ஆனால் இந்த தடைகளை எல்லாம் உடைத்தெருந்து மறுபடியும் மகிழ்ச்சியோடு துணிச்சலோடு உங்களோடு பேச வருவேன் நன்றி வணக்கம்